எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
என்ன மன்னிச்சிருடா மானு. உன்னை கட்டிக்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கலடி பிள்ளை. உன் கருப்பனை மன்னிச்சிருடி தங்கம்.
அத்தம் அழிந்ததடி அன்னமே, ரத்தமும் ஓய்ந்ததடி. அத்தம் அழிந்ததடி அன்னமே, ரத்தமும் ஓய்ந்ததடி.
மலரு வாடா, வீட்டுக்கு போவோம். வா மலரு, வா வாடா, வா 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 வா.
துள்ளும் நயனம் எங்கே, வெள்ளம் போல் சொல்லும் மொழிகள் எங்கே? கொஞ்சம் இளம் வெயிலா என்னையே தேடிடும் பார்வை எங்கே?
கருப்பா, கருப்பா, டேய் கருப்பா, வருத்தப்படாதடா. உனக்கு எவ்வளோ வருத்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் இத்தனை வருஷமா அதே வருத்தத்தையும் வலியையும் நானும் அனுபவிச்சிருக்கேன்ல. நீ எந்த அளவுக்கு மலரை லவ் பண்ணுறியோ அதே அளவுக்கு நானும் லவ் பண்ணுறேன்டா. நான் என் காதலை அவளுக்கு புரிய வைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் நீ அவ பக்கத்தில் கூட என்னை நெருங்க விட மாட்ட. அப்புறம் எப்படிடா என் காதல் அவளுக்கு புரியும்? உன் தம்பியை பார்த்தியா? தான் காதலிக்கிற பொண்ணு வெண்ணிலான்னு தெரிஞ்சதும் எதை பற்றியும் யோசிக்காம யாரை பற்றியும் கவலைப்படாம எப்படி வந்து தாலியை கட்டினான்னு பாரு. அப்போ எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. எனக்கு பிடிச்ச பொண்ணை, நான் காதலிக்கிற பொண்ணை நான் எடுத்துக்கிட்டேன். இதில் என்னடா தப்பு இருக்கு?
எடுத்துக்கிட்டையா? நீ எடுத்து விளையாடுறதுக்கு என் மான என்ன பொம்மையா உனக்கு?
இங்கே பார் கருப்பா, உனக்கு கோபம் இருக்க தான் செய்யும். உன் கோபமும் நியாயமானது தான். ஆனால் நீ என் நிலமையில இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு. என் நிலமையில நீ இருந்திருந்தா என்னடா பண்ணியிருப்ப? நானும் மலரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறோன்னு வை, நீ மலரை ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு வை, இப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்தா நீ என்னடா செஞ்சிருப்ப? நான் செஞ்ச அதே வேலையை தான் நீ செஞ்சிருந்திருப்ப.
நீ செஞ்ச தப்ப நியாயப்படுத்தாத அரவிந்தா.
டேய், என் நிலைமையில நீ இருந்திருந்தா என்ன செஞ்சிருந்திருப்பேன்னு மட்டும் சொல்லு.
அந்த பிள்ளைக்கு இன்னும் எதையும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு விவரம் வரலன்னு இப்ப வரைக்கும் தள்ளி நிக்கிற வேண்டாம் நானு. இல்லாட்டி இன்னைக்கு இதே இடத்துல மான பர்சம் போடுறதுக்கு நானும் நின்றுட்டு இருந்திருப்பேன். நான் மட்டும் இருந்திருந்திருக்கணும் இன்னைக்கு. நீ தாலி கட்டுறதை வேடிக்கை பார்த்துட்டு விட்டுட்டு இருந்திருக்க மாட்டேன். ஆனா என் கண்ணு முன்னாடி இன்னைக்கு நீ என் மானுக்கு தாலி கட்டிட்டே இல்லடா. என் குரலை கேட்டதும் என்னை பார்த்ததும் என் மானு என்கிட்ட ஓடி வர பார்த்தது, பிடிச்ச அமுக்கி தாலியை கட்டிட்டே இல்லடா. அரவிந்தா, நீ கட்டுனது தாலின்னு கூட என் மானு பிள்ளைக்கு தெரியல. அந்த அளவுக்கு பச்சை பிள்ளடா அது. என்னைக்கோ நடந்ததை மனசுல வச்சுக்கிட்டு அதை பழி வாங்குறதுக்காக இன்னைக்கு என் மானு வாழ்க்கையை எல்லாருமா சேர்ந்து பலியாக்கிட்டீங்களடா. பெரியம்மா சொன்னதும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நீ ஒரு வேலையை பண்ணிட்ட. ஆனா ஏன்டா அந்த வேலையை பண்ணோன்னு இனி வர்ற ஒவ்வொரு நிமிஷமும் நீ யோசிப்ப பாரு.
டேய் கருப்பா, தேவையில்லாம பேசாத.
மானு மேல உனக்கு இருக்கிறது காதலே இல்லடா. அப்படி மட்டும் நீ அந்த பிள்ளைய காதலிச்சிருந்தா அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையை உண்டு பண்ணியிருக்க மாட்டேன். மானுக்கு என்னத்தான் பிடிக்கும், என்னத்தான் அவ சுத்தி சுத்தி வர்றான்னு உனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட இருந்து அந்த பிள்ளைய பிரிச்சு அந்த பிள்ளைய நீ கஷ்டப்பட வச்சிருக்கேன்னா இதுதான் மானு மேல நீ வச்சிருக்கிற காதலா?
உன்னை அவளுக்கு பிடிக்கும், உன்னையவே அவ சுத்தி சுத்தி வர்றான்னு நீ ஏன் நினைச்சுக்காத. நீ அவளை அந்த அளவுக்கு சுத்தி வர வச்சிருக்க. உன்னைய மட்டுமே பிடிக்கிற மாதிரி அந்த பிள்ளைய நீ பண்ணி வச்சிருக்க. ஏண்டா தாலின்னா என்னன்னு தெரியல அந்த பிள்ளைக்கு. அப்ப காதல்னா மட்டும் எப்படிடா புரியும்? அப்புறம் எப்படிடா அவ புரியாத காதலை உன்கிட்ட காட்டுவா? நீ சொல்ற மாதிரி நீ அவளை உயிருக்குயிர காதலிக்கிற மாதிரி அவளும் உன்னை உயிருக்குயிர காதலிச்சிருந்தா அவ மனசுலயும் உன் மேல காதல் இருக்குன்னா இந்நேரம் உன்னை விட்டுட்டு என்கிட்ட வர்றதுக்கு எப்படிடா சம்மதிச்சிருப்பா?
போடா, உனக்கு புரிஞ்சது அவ்வளவுதான். உனக்கு புரிஞ்ச காதல் அவ்வளவுதான். நான் அழக்கூடாது, அவ காதலிக்கிற அவளோட கருப்பை அழக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு என்னை விட்டுட்டு உன்கிட்ட வந்திருக்காடா என் மானு. அந்த பச்சை பிள்ளைக்கு இருக்கிற அறிவு கூட இன்னைக்கு கோவில்ல இருந்த யாருக்குமே இல்லடா.
கருப்பா,
நீ நிறுத்து. இன்னைக்கு அந்த பிள்ளை முகத்துல தொலைஞ்ச சிரிப்ப உன்னால திரும்ப கொண்டு வர முடியுமா? சொல்லுடா, முடியுமா உன்னால? போ, உன்னால முடிஞ்சா என் மான நீ சிரிக்க வை. போ
கருப்பா.
போ.
கருப்பா செல்ல பிள்ளை, இங்க உட்காந்துக்கிட்டு என்னையா பண்ற?
மானு,
கருப்பா
மானு.
கருப்பா, இங்க பாரு, என் இடுப்புல பாரு, நீ வாங்கி கொடுத்ததை மாட்டி இருக்கேன் பாரு. எங்க சொல்லு? ஜில்லுக் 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 சொல்லு. கருப்பா இங்க பாரு, இங்க பாத்தியா இந்த Dress பாத்தியா எப்படி ரங்கரங்கமா சுத்துதுன்னு பாரு. இந்த பக்கம் கூடி சுத்தி வந்தாலும் சைன்னு ரங்கரங்கமா சுத்துது, இங்கிட்டு கூடி வந்தாலும் சைன்னு ரங்கரங்கமா சுத்துது. திருவிழா கடை ரங்கராட்டினம் மாதிரி நல்லா கொடை மாதிரி விரியுது பாரு. நாச்சியாரக்கா நல்லா தச்சிருக்காங்க பாத்தியா? எல்லா ட்ரெஸ்ஸும் இதே மாதிரி தச்சு வச்சுட்டு காலேஜுக்கு போகும்போது ஒண்ணுன்னா போடணும்.
சின்னஞ்சிறு நிலவே என்னை விட்டு ஏனடி நீங்கினையோ? ஒரு கொள்ளை புயலடித்தால் சகியே செஞ்சுடர் தாங்கிடுமோ?
கருப்பா, உன்னை எங்கெல்லாம் தேடுறதுடா, இங்க வந்து உட்காந்துருக்க. என்ன வேணும் உனக்கு? வீட்டுக்கு வா கருப்பா. அங்க வந்து நான் என்ன செய்ய போறேன்? நீ எங்க போனேன்னு தெரியாம உன்னை இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன்டா. நீ இல்லாத வீட்டுக்குள்ள நுழைய மாட்டேன்னு சொல்லி முத்து வெளியவே நின்னுட்டு இருக்கான்டா. வெண்ணிலா ஒரு பக்கம் ஓரமா நின்னுகிட்டு இருக்காடா. அவ கூடயும் அவன் பேச மாட்டேங்கிறான். ரெண்டு பேரையும் பார்த்தா பாவமா இருக்குடா. மாமா வேற ஒரு பக்கம் எங்க போனாருன்னே தெரியல. எல்லாரும் உன் முகத்துல முழிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு என்ன செய்யறதுன்னே தெரியாம கைய பசஞ்சுக்கிட்டு நிக்கிறாங்கடா. எனக்கும் உன்னை நிமிர்ந்து பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் எல்லாரும் கையை பசஞ்சுக்கிட்டு நின்னா யாராவது ஒரு ஆள் பேசித்தானே ஆகணும். நீ என்ன அடிச்சாலும் பரவாயில்லன்ட்டு தாண்டா வந்திருக்கேன். கருப்பா வீட்டுக்கு வாடா. இனிமே அங்க வர்றதுக்கு எனக்கு என்னடா இருக்கு? கருப்பா அப்படியெல்லாம் சொல்லாதடா. உனக்கு தெரியாதா குமாரு, உயிர் இல்லாத பணத்தை வீட்டுக்குள்ள கொண்டு போக கூடாது. கருப்பா டேய் அப்படியெல்லாம் பேசாதடா. அதான் எல்லாருமா சேர்ந்து என் உயிரை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க இல்லடா. இப்படியெல்லாம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல கருப்பா. கண்ணு மூடி முழிக்கிறதுக்குள்ள எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துருச்சுடா. அதையே நினைச்சுக்கிட்டு நீ இப்படியே இருக்காதடா. வீட்டுக்கு வா கருப்பா. எனக்காக இல்லாட்டினாலும் உன் தம்பிக்காக வாடா. என்ன செய்யறதுன்னே தெரியாம வீட்டுக்கு வெளியில நின்னுட்டு இருக்கான்டா. நீ வாடா, வந்து அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு. அப்பதான் அவனுக்கும் கொஞ்சமாவது ஆறுதலா இருக்கும். நீ அவன்கிட்ட பேசாம இருந்தா அவன் எப்படிடா தாங்குவான்? எந்திரிச்சு வா கருப்பா, மாமாவையும் போய் தேடணும். வா கருப்பா. ஐயா ராசுகுட்டி, நீ இங்கேயே உட்காந்துருக்க? ஐயா இவன் எவ்வளவு கூப்பிட்டாலும் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறான். நீ போ, அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போ. கருப்பா வந்துருடா. ஐயா ராசுகுட்டி. ஐயா மரியாதையா எந்திரிச்சு போயிரு. குட்டி கோவப்படாத. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நீ என் பக்கத்துல உட்காந்துருந்தா நானே உன்னை கழுத்தை நெரிச்சு கொன்றுவேன். மரியாதையா போயிரு. எதுக்குயா இப்ப ஐயா மேல கோவப்படுற? நீ எல்லாம் வீட்டுக்கு பெரிய மனுஷன் ஐயா, பக்கத்துல நின்று எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்திருக்க. ஆனா உங்க யாரையும் குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்ன சொல்லணும், எல்லா தப்பும் என் மேலதான். உங்களை எல்லாம் நம்பி நீங்க எல்லாம் நல்லா பாத்துக்கிடுவீங்கன்னு நம்பி என் மானை அனுப்புனேன் பாத்தீங்களா? என்ன சொல்லணும், என் மானுக்கு அந்த நேரம் உடம்புல தீப்பிடிச்சு எரிஞ்சிருந்தா கூட வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் கையை கட்டிக்கிட்டு நின்றுட்டு இருந்திருப்பீங்க. கேட்டா அதிர்ச்சியில எங்களுக்கு ஒண்ணுமே ஓடலடா கருப்பா, டக்கு டக்குன்னு கண்ணு மூடி முழிக்கிறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு பேசி முடிச்சிருவீங்க. என்னையா நீ எல்லாம் இத்தனை பிள்ளைய பத்தி எப்படி தாயா வளர்த்த? ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு, ஒரு துடிப்பு யாருக்காச்சும் கொஞ்சமாச்சும் இருந்தது ஐயா அந்த நேரத்துல? ஒரு நிமிஷம் யாராவது ஒரு ஆள் ஓடி போய் அவனை பிடிச்சி இழுத்துருந்துருக்கலாம்ல.
நல்ல வேளை என் மானுக்கு என்ன நடக்குது என்ன நடந்ததுன்னு இன்னும் தெரியல. தெரிஞ்சிருந்தா அந்த பிள்ளை தாங்காது. நீங்க எல்லாருமே சேர்ந்து என் வாழ்க்கையை கெடுக்கல, என் மான் வாழ்க்கையை தான் கெடுத்திருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சது நீதான் ஐயா. நீ மட்டும் அந்த ஜோசியக்காரரை வீட்டுக்கு கூட்டிட்டு வராம இருந்திருந்தேனா இந்நேரம் இப்படி எல்லாம் நடந்திருக்குமா?
வருஷம் வருஷம் ஜாதகம் பாக்குறது வழக்கம் தானடா கருப்பா.
பார்த்து பார்த்து என்னத்தை கிழிச்ச என்னத்தை கிழிச்சேன்னு கேக்குறேன். நாளைக்கே என் மானுக்கு விவரம் தெரிஞ்சு ஏன்டா கருப்பா என்னை இப்படி விட்டுட்டேன்னு கேட்டா நான் என்னய்யா பதில் சொல்லுவேன்? எப்படி அந்த பிள்ளை மூஞ்சில முழிப்பேன்? இன்னைக்கு அந்த பிள்ளைக்கு விவரம் தெரியல, நான் அழுதுட்டு இருக்கேன், நான் அழக்கூடாதுங்கிறதுக்காக அவன் பக்கத்துல போய் நின்னது என் மானு. நாளைக்கே அந்த பிள்ளைக்கு விவரம் தெரிஞ்சு இப்படி என்ன விட்டுட்டீங்களே எல்லாருமே சேர்ந்துன்னு கேட்டா எங்கேயா கொண்டு போய் வச்சுப்பீங்க உங்க மூஞ்சி எல்லாம்? மானுக்கு கண்டம் இருக்கு, மானுக்கு கண்டம் இருக்குன்னு யாரோ சொன்னதை நம்பி நீங்களே அந்த பிள்ளைக்கு ஒரு கண்டத்தை உருவாக்கி விட்டுட்டீங்க. சந்தோஷமா பட்டாம்பூச்சி மாதிரி சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருந்த என் மானு ரெக்கையை ஒடிச்சு மூளையில உட்கார வச்சுட்டீங்க. நம்ம வீட்டுல விவரம் தெரியாம நிக்கிறது அந்த பிள்ளை இல்ல, நீங்க எல்லாரும் தான். என் மானுக்கு யாரையும் ஏமாத்த தெரியாது, யாரும் எதுவும் கேட்டா இல்லைன்னு சொல்ல தெரியாது, யாரும் அழுதா பொறுக்காது. ஆனா நீங்கெல்லாம் அப்படியா? ஸ்கூல் படிக்கும் போது தங்கிட்ட இருந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸை தூக்கி தேனுக்கிட்ட கொடுத்துட்டு டீச்சர் கிட்ட திட்டு வாங்கிட்டு வெளியே நின்னாவ. தேனு ஏற்கனவே அந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இல்லைன்னு சொல்லி தான் டீச்சர் கிட்ட திட்டு வாங்கிட்டு நின்றுட்டு இருந்தா. இப்போ இவளும் அதை கொடுத்துட்டா இவளை டீச்சர் திட்டு வாங்கன்னு கூட இவளுக்கு தெரியல. திட்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் அழுதுகிட்டே வெளியே வந்து நின்னா அன்னைக்கு. இன்னைக்கும் அதே நிலைமையில தான் இருக்கா என் மானு. அவங்க அப்பா அடிச்சா கூட அடிக்கிறதுக்கு வாகா தலையை கவுந்து கொடுப்பாயா என் மானு. கேட்டா எங்க அப்பாவுக்கு எக்கி எக்கி என்ன அடிச்சா கால் வலிக்கும்லன்னு சொல்லுவா. கையில அடிச்சா எங்க அப்பாவுக்கு கை வலிக்கும்ல, அதனால ஸ்கேல் எடுத்து கொடுப்பா அடிக்கிறதுக்கு. அந்த பிள்ளைக்கு வெளியே இருந்தெல்லாம் ஒரு கண்டமும் வர வேண்டியதில்லை, வீட்டுக்குள்ளேயே அத்தனை கண்டமும் இருக்கு. உங்ககிட்ட இருந்தெல்லாம் காப்பாத்தி அந்த பிள்ளைய நான் என் உள்ளங்கைக்குள்ள பொத்தி பொத்தி வச்சிருந்தையா, செத்த நேரம் இறக்கி விட்டேன். இப்படி தூக்கி அவங்ககிட்ட கொடுக்க வச்சுட்டீங்க.
தப்பு தையா குட்டி.
என் மானு பிள்ளைய பெத்த அப்பாவை நம்பி கொஞ்ச நேரம் விட முடியாது. ஏதாவது ஒரு கோபத்தை அந்த பிள்ளை மேல வச்சு காட்டு காட்டுன்னு காட்டிடுவாரு. அவங்க அம்மாவை நம்பி கொஞ்ச நேரம் விட்டுட்டு போக முடியாது. ஏதாவது ஒரு வேலைக்குன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. வெளியே போனா அந்த பிள்ளை என்ன கதியாகுமோ தெரியாது. கூட பிறந்த அண்ணனை நம்பி விட்டுட்டு போக முடியாது. இந்த எவளுக்கோ லவ் லெட்டர் எழுதுறேன்னு சொல்லி என் மானுக்கு அடி வாங்கி கொடுத்தான். பெரிய எண்ணெய் அதை விட மோசம், தான் காதலுக்கு இந்த பிள்ளையவே காவலுக்கு நிக்க வச்சிருக்கான் கரும்பு தோட்டத்துல. சரி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பத்திரமா பாத்துக்கலான்னு பார்த்தா பெரியம்மா ஒரு பக்கம் சண்டைக்கு நின்று அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வீட்டுக்குள்ள வச்சு கதவை போட்டுட்டு எங்கிட்ட போயாச்சு. ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இத்தனை பேர் இருக்கீங்களே, ஒத்த பொம்பளை பிள்ளைய உங்களுக்கு எல்லாம் பாத்துக்கிறதுக்கு துப்பு இல்லையா? கேட்டா வீட்டுல மத்த பிள்ளைங்க எல்லாம் இல்லையா, அவங்க எல்லாம் ஒழுங்கா தானே இருக்காங்க, இவளுக்கு மட்டும் என்ன கேடு வந்ததுன்னு அந்த பிள்ளையவே கோளாறு சொல்றது. ஆனா உங்களை எல்லாம் குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்களை எல்லாம் நம்பி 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 நீங்க அந்த பிள்ளைய பாத்துக்கிடுவீங்கன்னு நம்பி அந்த பிள்ளைய இன்னைக்கு நாசமாக்கி இருக்கிறது நான் தான். எங்க அவ உன் தங்கச்சி, எங்க ஆத்தா எங்க அவ?
சுகருக்கு மாத்திரை வாங்க போயிருக்கா.
வீட்டுல தடிமாடு மாதிரி இத்தனை ஆம்பளை பிள்ளைங்களை பேரனா வச்சிருக்கால, யாருக்கிட்டையாவது மருந்து சீட்டை கொடுத்து வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே? இந்த பிள்ளைய பாத்துக்கிட்டு ஆத்தா பக்கத்துல இருக்க வேண்டியதானே?
தப்பு தையா ராசுகுட்டி, மன்னிச்சிரியா.
உன் மன்னிப்பு மண்ணாங்கட்டி எதுவும் எனக்கு வேண்டாம், தயவு செஞ்சு எந்திரிச்சு போயிரு.
ஐயா மேல கோச்சுக்கிடாத ஐயா.
நான் உங்க எல்லார் மேலையும் கொள்ள வெறியில இருக்கேன், தயவு செஞ்சு எந்திரிச்சு போயிரு. உங்க யாரையும் நான் இனிமே நம்ப போறதில்ல, போயிரு.
குமாரு, எங்க அண்ணனை பாத்தியா? எங்க இருக்காங்க? நம்ம ஊர் தெப்பத்து படிக்கட்டுல உட்காந்துருக்காண்டா. வீட்டுக்கு கூப்பிட்டு பாத்தியா? அவன் என்னென்னமோ பேசுறான்டா. அவன் பேசுறத கேட்டாலே எனக்கு பயமா இருக்கு.
முத்து, நீ போய் கூப்பிட்டு பாரு.
நீ என்கிட்ட இதுக்கு மேல வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசினா அடிச்சு வாயை உடைச்சிருவேன். திரும்ப அந்த பக்கம். அவளை ஏன்டா வயிற? எல்லாத்துக்கும் உன் தொங்கச்சி தானடா காரணம். இங்க பாரு, நடந்தது நடந்து போச்சு. ஒருத்தர் ஒருத்தர் தப்பு சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லடா. அரவிந்தனும் மலரும் வந்தாங்கல்லடா, பெரியத்தை கூட்டிட்டு வந்தாங்க. எங்க? இப்போதான் ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போனாங்க. இப்படிலாம் நடக்கும்னு கனவுல கூட நினைக்கலடா நானு.
தம்பி வெண்ணிலா வாங்கடா, ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து நில்லுங்க.
ஏ மச்சி, கற்பை இல்லாம இவன் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு இருக்கான். நீ வேற ஆரத்தி தட்டை தூக்கிட்டு வந்து நிக்கிற.
ஏண்டா அதுக்காக எம்பிட்டு நேரம்டா அந்த பொம்பளை பிள்ளைய வீட்டுக்கு வெளியவே நிக்க வைக்கிறது?
நிக்க முடியலன்னா அவளை எங்கேயோ கிணத்துலயோ குளத்துலயோ விழுந்து சாக சொல்லு.
டேய்
ஏன்டா இருக்கிற பிரச்சனை பத்தாதாடா, நீ வேற இவளை ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க? இவ ஏதாவது போய் செஞ்சுக்கிட போறா. செய்ய சொல்லு, தயவு செஞ்சு செய்ய சொல்லு.
டேய், இப்ப வந்து நிக்க போறியா என்னடா?
அதை கரைச்சு அந்த அவ மூஞ்சிலே ஊத்து.
தம்பி, அதிக பிரசங்கித்தனமா பேசிட்டு இருந்தேன்னு அடி வாங்குவ. வா, வந்து சேர்ந்து நில்லு.
இப்ப நடந்ததுக்கு நீ திருஷ்டி வேற கழிக்க போறியாக்கும். என்ன மாதிரி எனக்கு வாயில வந்துட போகுது, போயிரங்கிட்டு. முத்து, மச்சி சொல்றதை கேளு, வீட்டுக்குள்ள போ. உனக்காக இல்லாட்டினாலும் என் தங்கச்சிக்காகவாது அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போடா. தெருவுல போற வர்றவங்க எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறாங்கடா. யாரும் எப்படியும் பார்த்துட்டு போட்டும், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. இப்படி எல்லாம் பேசாத முத்து. கற்பனை எல்லாருமா சேர்ந்து கஷ்டப்படுத்தினதுக்கு கொஞ்சம் கூட பிரயோஜனமே இல்லாம பண்ணிடாத. என் ஒரு தங்கச்சி வாழ்க்கை தான் அப்படி போச்சு. இவளையாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுறா. உனக்கு லெட்டர் எழுதுனதை தவிர வேற எந்த தப்பும் பண்ணலடா இவ. அவளை பார்த்தா பாவமா இல்லையாடா? வாடா, வந்து சேர்ந்து நில்லு. என் அண்ணன் வராம நான் வீட்டுக்குள்ள வரமாட்டேன். சரிடா, நீ நில்லு. இந்த பிள்ளையவாது வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போடா. அவளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ. முத்து முத்து, அப்படி சொல்லாதடா, பாவண்டா என் தங்கச்சி. ஆமா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு உன் தங்கச்சி மேல உனக்கு என்ன திடீர்னு பாசம் பொத்துக்கிட்டு வருது? கருப்பன் சொன்ன மாதிரி என் தங்கச்சியை நான் சரியா பாத்துக்கலடா. நான் மட்டும் அவ பக்கத்துல நின்றுருந்தா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காதுல்ல. அவன் அவன் வீட்டுல பொம்பளை பிள்ளை இல்லைன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கான். எனக்கு ரெண்டு தங்கச்சி இருந்தோம். என் மேல அந்த பிள்ளை அவ்வளவு பிரியம் வச்சிருந்தோம். அந்த பிள்ளைய நான் கையை கழுவி விட்டுட்டேன். மலரோட சந்தோஷம் கருப்பங்கிட்ட தான் இருக்கு. அதை என்னால திருப்பி கொடுக்க முடியாது. ஆனா இந்த பிள்ளையோட சந்தோஷம் உன்கிட்ட தான்டா இருக்கு. இவளையாவது சந்தோஷமா பாத்துக்கிடணும்டா. கூட்டிட்டு போ உள்ள. இதை நீ பண்ணலைன்னா கருப்பனை நம்ம கஷ்டப்படுத்தினதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம போயிரும்.
ஆமாய்யா குட்டி பிள்ளை, வா வந்து நில்லு வா. ரெண்டு பேரும் இப்படி வாசலுக்கு நேரா வந்து நில்லுங்க, வாங்க.
சின்ன பிள்ளைங்க நீங்கள் முறைப்படி எதுவும் பண்ணலைனாலும் பெரிய ஆளுங்க நாங்கள் முறைப்படி எல்லாத்தையும் பண்ணித்தானே ஆகணும்.
இவன் பண்ண வேலைக்கு இவனுக்கு ஆரத்தி ஒரு கேடு. எப்பவும் வீட்டுக்கு வர்ற மருமக தானே, புதுசா ஆரத்தி எதுக்குன்னு நினைச்சிட்டாரு போல. ப்ரோ, இந்த அக்கா ஆரத்தி எடுத்து தம்பியையும் தேனையும் உள்ள கூட்டிட்டு போ. ப்ரோ, அக்கா உன்னைத்தான் கூப்பிடுறேன், இங்க வா. அங்க என்ன தாயே பாக்குற, இங்க வா, என்ன பாரு. வா வா, வந்து வாங்கி ஆரத்தி எடு வா. ஏ கற்பாயி, உன்னைத்தான் கூப்பிடுறேன், வா. புடி சுத்து, நல்லா எக்ஸ்ட்ராவா 3 சுத்து சேர்த்து சுத்து.
தம்பி
சுத்து, சுத்த தெரியுமா இல்லையா?
சுத்துறேன்டா,
ப்ரோ, நீ என்ன என்ன ஒட்டிக்கிட்டு நிக்கிற? அங்க ஒட்டி நில்லு. ப்ரோ நில்லுடா.
சுத்திட்டேன்.
போய் கீழே அந்த பக்கம் போய் கொட்டு, இல்ல என் தலையில கொட்டுறியா? நீ என்ன அப்படியே நின்றுட்டு இருக்க? ப்ரோ உள்ள கூட்டிட்டு போ. டேய் இருடா, இந்த ஏதோ சொல்றாரு கேளு. உனக்கு தான்டா சொல்றேன். ஆ சரி அப்படின்னா சொல்லுங்கப்பா. என்ன நினைச்சிட்டு இருக்க? இவனை வீட்டுக்குள்ள விடுற ஐடியாலாம் எனக்கு இல்ல. ஏன்? இவன் தப்பு பண்ணியிருக்கான்டா. அப்படிலாம் பார்த்தா ஊருக்குள்ள ஒருத்தரும் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, எல்லாரும் நடு தெருவில் தான் நிக்கணும். தம்பி நீ தானே கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போ. டேய் அவன் உனக்கு துரோகம் பண்ணியிருக்கான்டா. அதை நான் தான் முடிவு பண்ணணும். டேய் நீ தேனை கூட்டிட்டு உள்ள போ. அப்பாவை ஏன்டா பாக்குற? இது பரம்பரை வீடு, எல்லாருக்கும் உரிமை இருக்கு, நீ உள்ள போ. கருப்பா, நீ எதையோ மனசுல வச்சுக்கிட்டு பேசுற. ஆமா மனசுல வச்சிருக்கேன், நிறைய வச்சிருக்கேன். நல்ல விஷயங்களை நிறைய மனசுல வச்சுக்கிட்டு கெட்ட விஷயங்களை எல்லாம் வெளியே தூக்கி போடுறதுக்கு 2 வருஷம் வீட்டுக்கு வெளியே இருந்து ட்ரைனிங் எடுத்திருக்கேன். எங்க அப்பா கத்து கொடுத்த ட்ரைனிங். டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அதான் சொன்னேனேப்பா, தப்பு பண்ணாதவங்க யாருமே கிடையாது. அப்படி தப்பு பண்ணவங்களை எல்லாம் வீட்டை விட்டு வெளியே அனுப்பித்தான் ஆகணும்னா ஊருக்குள்ள வீட்டுக்குள்ள ஒருத்தனும் இருக்க முடியாது. நீங்க இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் அதை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் கொடுங்க. தேனு பிள்ளைய கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போடா. அக்கா குட்டி பிள்ளை எங்க?
எங்கள் அத்தை கூட்டிகிட்டு போயிட்டாங்கடா வீட்டுக்கு.
மச்சான் எங்க?
அத்தையையும் மாமாவையும் கொண்டு போய் விட போயிருக்காரு.
உங்க அத்தையும் மாமாவையும் வீட்டுக்குள்ள கூட்டியா? வந்தவங்களுக்கு டீ போட்டு கொடுத்தியா?
அடே
பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா இவனுக்கு? நீ எதுக்கடா இன்னமும் நின்னுட்டு இருக்க? தேனை கூட்டிட்டு உள்ள போ. வா அக்கா நீ உள்ள போ, அவங்களுக்கு சடங்கெல்லாம் செய்யணுமே, போய் செஞ்சு விடு போ.
அம்மா அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்குடா, எப்படிடா?
சரி அவங்க அழுது முடிச்சு மெதுவா வரட்டும், நீ இவங்க 2 பேரையும் கூட்டிட்டு போய் என்ன செய்யணுமோ செஞ்சு விடு போ.
வாங்கடா. இவனுக்கு என்ன ஆச்சு? எப்பா
போ போ தேனு, உள்ள போ.
மாமா மாம்சு.
இது உன் வீடு தேனு, போ உள்ள போ.
டேய் போடா. என்ன நடக்குது இங்க? என்னடா? என்னப்பா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? பாத்தீங்க இல்லப்பா, அவன் உனக்கு துரோகம் பண்ணியிருக்கான்டா. எது என் தம்பி பண்ணதுக்கு பேரு துரோகமா? என்னப்பா நீங்க, உங்க அனுபவத்துக்கு துரோகம்னா என்னன்னு தெரியாதா உங்களுக்கு? என் தம்பி பண்ணதுக்கு பேரு முன் யோசனை இல்லாத அவசரத்தனமான வேலை. அவன் மயில் ராவணனோட புள்ள, கருப்பனோட தம்பி. என்னைக்கும் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டான். முக்கியமா அவன் அப்பாவுக்கும் அவன் அண்ணனுக்கும் என்னைக்கும் துரோகம் பண்ண மாட்டான். கருப்பா. என்ன வரமாட்டேன்னு சொன்ன? எங்க வரமாட்டேன்னு சொன்னேன்? வீட்டுக்குள்ள. இப்ப நான் வீட்டுக்குள்ள நிக்கிறேன். டேய், இப்ப வீட்டுக்குள்ள வரமாட்டியா? என்னடா அப்படி உடஞ்சு போய் பேசுன? அப்ப இப்ப வந்து இங்க என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க. என்னடா ஆச்சு கருப்பா உனக்கு? எனக்கு உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. சரி இப்ப என்னங்கிற? நீ ஏன்டா இப்படி பேசுற? என்னடா ஆச்சு உனக்கு? மாமா கிட்ட ஏன்டா இப்படி பேசுற? நான் உடஞ்சு போய் உக்காந்துருந்தா அதை நினைச்சு நினைச்சு குற்ற உணர்ச்சியிலேயே எங்க அப்பாவும் என் அண்ணனும் செத்துருவாங்கடா. உங்களையெல்லாம் நம்பின பாவத்துக்கு என் அப்பாவையும் என் தம்பியையும் நான் இழக்கணுமா? ஏன் என் மானை நான் இழந்தது உங்களுக்கெல்லாம் பத்தாதா? கருப்பா என்னடா என்னென்னமோ பேசுற? உங்களை எல்லாம் நம்பி என் மானை விட்டதுக்கு நல்லா வச்சு கழுத்து அறுத்துட்டீங்கல்ல என்னையும் என் மானையும். இனிமேல் எந்த விஷயத்துக்கும் உங்க யாரையும் நம்புறதா இல்லை நான். என்னடா பண்ண போற? பார்க்கத்தானே போற, பார்.
விக்னேஷா, உங்க அண்ணன் எங்கடா?
எனக்கு தெரியாது.
அரவிந்தா!
என்னம்மா?
மலர் எங்கடா?
உள்ள உக்காந்துருக்கா.
அந்த பிள்ளைகிட்ட நல்லா சிரிச்சு வச்சு நாலு வார்த்தை பேசுனியா?
எங்க பேசுறா என்கிட்ட?
அப்படித்தான் இருப்பா. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு அப்படித்தான் இருப்பா. நீ நல்லா கலகலன்னு பேசி வச்சு இரு. அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடு. சின்ன பிள்ளைடா, சரியாயிருவா சீக்கிரம். உங்க அப்பா எங்க?
அவர் ஒரு பக்கம் மூலையில உக்காந்துருக்காரு.
எல்லாமே சீக்கிரத்துல சரியா போகும், நீ கவலைப்படாத. அதெல்லாம் அந்த பிள்ளைய ஈஸியா வழிக்கு கொண்டு வந்துடலாம்.
மேடம், இங்க அரவிந்தன்கிறது யாரு?
ஏம்மா போலீஸ் வந்திருக்கு.
ஆமா, போலீஸ் வந்திருக்கு.
மேடம், அரவிந்தன்கிறது யாரு?
நான் தான் சார்.
டேய் நீ இருடா.